எத்தா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஓ வாங்க வாங்க. இந்த வரப்பு மூளையெல்லாம் கொத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன், கழிச்சிக்கிட்டு களை எடுக்குதுவோ.
ஆ ஆமாம் ஆமாம்.
திடீர் முடிவு இன்னைக்கு, நேற்று சொல்லாமல் விட்டுட்டேன். அது சொல்லிட்டு
ஆ
தீபாவளி வேற வருதுல, நெருக்கடியாக இருக்குது.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
இதெல்லாம் 100 முடி கொண்டதான் ஒரு கட்டு.
இது மாதிரி 100 முடி பறிச்சோம்னா ஒரு கட்டு தம்பி.
ஒரு குப்பைங்கிறது
ஒரு குப்பைங்கிறது 10 முடி.
10 முடி, 10 குப்பை சேர்ந்ததான் ஒரு கட்டு.
அது மாதிரி 10 குப்பை சேர்ந்தது ஒரு கட்டு. அதில் ஒன்று ஒரு கட்டை ஒரு சனம் நட முடியாது, கை முடியாக பறிச்சு விட்டோம்னா ஒரு சனம் 4 பூரா நட முடியாது.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம்,
பாருங்க, வரப்பு ஓரத்தில் வந்து களை இந்த இடம் அதிகமாக இருந்துச்சு. அதனால அத்தான் ஓரத்தை வந்து கழிச்சு விட்டு இந்த அருகம்புல்ல எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறோம்.
இந்த வரப்புல இல்லானந்தி, இந்த வரப்புல இருக்கிற அருவம்புல பூரா இறங்கி வந்துருச்சு கீழே. இது மாதிரி எடுத்து விட்டு நட்டு விட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்ன வெட்டி விடணும், வளர்ந்துடும், உள்ளே போயிடும்.
உள்ற பாடுகளை இவ்வளோ தூரம் வந்துடும் அதுக்குள்ள.
ஆ
அதனால தான் அதை மாதிரி ஒரு பிள்ளை பாரு எவ்வளோ நீளம் இருக்கு நெஞ்சேறேன். ஒரு இது பூரா வளர்ந்து அவ்வளோ தூரத்துக்கு போகுது இல்லை தம்பி.
ஆமாம்
இங்கே இது முளைச்சி போக போக அங்கே போக போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போங்க போங்க, பெரும்பிடிச்சா துவைச்சிக்கிட்டு போங்கம்மா. போகிறோம். இப்போ அங்கே நீங்கள் இல்லாத இடத்த மட்டும் நடுங்க, நெடியாக நட்டுக்கிட்டு கிடக்காதியா. நாற்று வேணுமாக்கா?
அந்த அங்கே பொட்டல் அங்கே இருக்கு பாரு. ஆ ஆ நாற்று இருக்கு இருக்கு இருக்கு.
பாருங்க, இந்த பங்கு வந்து களை எடுத்து முடிச்சுட்டு கலப்பிச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பயிரெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்குது. இப்போ அடுத்த பங்கு போய் கலப்பிக்க போகிறோம், களை எடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ தான் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்த பங்குக்கு போகிறோம்.
இன்னைக்கு தான் நாங்கள் முதல்ல வேலை ஸ்டார்ட் பண்ணோம். 16 பேர் நிற்கிது. 16 நடவாள் வந்திருக்கு. நடவாள் 16 பேரும் சேர்ந்து ஒரு குண்டு ரெண்டுமா கலப்பிச்சாச்சு. கலப்பிச்சு கலகலெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்த குண்டு ரெண்டாவது குண்டில் இப்போ தான் இறங்க போகுது.
பாருங்க, பயிரும் களையும் ஒன்றா இருக்கிறதுனால வேகமாக எடுக்க முடியலை.
சாப்பிட்டுச்சு.
இந்த மாதிரி தான் இருக்குது.
இது இதனால நெல் இது மாதிரியே தெரியுது தம்பி. இது பார்க்குறதுக்கு.
என்ன இது வந்து கொஞ்சம் பச்சையாக தெரியுது என்ன ஒரு மாதிரியா?
ஆமாம், அதுதான் இப்போ மெனக்கட்டது நமக்கு எடுத்தது.
இதுதான் களை.
நெல்லும்
இந்தா கொண்டாந்துட்டாங்க. ஆ போதும் போதும் போதும், இது ரெண்டு முடி போதும்.
எத்தனை முடி வேணும்? என்ன போதுமாண்ணா?
இன்னும் ரெண்டு முடி கொண்டு வராங்களா?
ஆ பறிக்கிறாங்களே.
சரி சரி, பறிச்சு வாங்கிட்டு வாங்க.
ஆனந்தி வந்து பங்கு பங்குன்னு சொல்லுதே, ஒவ்வொரு நிலமும் ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டுமா, ஒரு ஏக்கருக்கு 100 குழி கம்மி இது. அதனால ரெண்டுமா ரெண்டுமா இப்போ வேலை முடிச்சிட்டோம். அடுத்த கொண்டு வேலை தொடங்க போகிறோம் போய். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் யார் யார் நாற்று பறித்து அனுபவம் இருக்கோ நீங்கள் எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள் அப்படின்னு. நானும் நாற்று பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. பறித்து பறித்து போகிறேன். தம்பி எடுத்துகிட்டு போய் இந்த ஜனங்க நடுறதுக்கு கொடுக்க போகிறாப்புல.
ஏன்னா நாற்று பறிக்க பிரச்சனை இல்லை, அந்த முடி சொருகிறப்ப கையெல்லாம் கொஞ்சம் புண்ணா போயிரும்ல, அந்த இடத்துல புண்ணா.
இந்த இது நகமே ஒரு பக்கமாக தேஞ்சு வந்துடும், கிராஸாக போயிடும்.
பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் பயிரே இல்லை பாருங்க, இழந்து போச்சு பாருங்க. இது வந்து மூளையில உள்ளது. இதுல உள்ள பிள்ளெல்லாம் செத்தி எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல தான் நாற்றை பிடிங்கி போட்டு நட்டுக்கிட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வயல்ல எல்லாம் தெளியெல்லாம் தெளித்து நல்லா நாற்றெல்லாம் முளைச்சி வந்து தண்ணியெல்லாம் வச்சு உரம் வீசியாச்சு. பயிரும் கொஞ்சம் நல்லா பச்சை கொடுத்துடுச்சு. களையும் ஒன்று ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம வயலில் களை எடுக்க ஜனங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்துகிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ வயலில் போய் களை எடுக்கிறத பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த வயலில் தான் களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாமி எங்கே காணோன்னு பார்க்காதீங்க. மாமி வந்து வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வயலில் களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரமாக உள்ள வயலில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க போய் கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க, நம்ம வயலில் எல்லாம் களை எடுக்கிறாங்க. வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. ஏன்னா களை எப்படி இருக்குது? நிறையா இருக்கா, கம்மியாக இருக்குதுங்களா? ஆ இருக்கிறேங்க்கா. ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க. பாருங்க, நம்ம ஒரு ஜனங்க எல்லோரும் களை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போதான் பயிர் கொஞ்சம் வளர்ந்துருக்குது. அத்தா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அத்தா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஓ வாங்க வாங்க. இந்த வரப்பு மூளையெல்லாம் கொத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன், கழிச்சிக்கிட்டு களை எடுக்குதுவோம்.
ஆ
திடீர் முடிவு இன்னைக்கு, நேற்று சொல்லாமல் விட்டுட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அது சொல்லிட்டு
ஆ
தீபாவளி வேற வருதுல, நெருக்கடியாக இருக்கு.
வாங்க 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 எல்லாரும் வாங்க. பாருங்க, அந்த மூளையெல்லாம் அந்த அத்தான் கொத்திட்டு அந்த களையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அதெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்கம்மா, நடுங்க நடுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி தான் வந்து நல்லா சேர்த்து உழவுல தான் இந்த மாதிரி நடவு நடுவோம். இப்போ எல்லாம் தெளி வந்ததுனால இப்போ யாரும் அதிகம் நடவே இல்லாமல் போச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ அண்ணா நல்லா இருக்காங்களா? ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க. பாருங்கள், வயலில் வந்து தீவிரமாக விவசாய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நானும் இறங்கி களை எடுக்க போகிறேன்.
சரி, அதோட முடிச்சு வச்சுட்டு கீழே இறங்கலாம்.
பாருங்க, வரப்பு ஓரத்தில் வந்து களை இந்த இடம் அதிகமாக இருந்துச்சு. அதனால அத்தான் ஓரத்தை வந்து கழிச்சு விட்டு இந்த அருகம்புல்ல எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
இந்த வரப்புல இல்லானந்தி, இந்த வரப்புல இருக்கிற அருவம்புல பூரா இறங்கி வந்துருச்சு கீழே. இது மாதிரி எடுத்து விட்டு நட்டு விட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்ன வெட்டி விடணும் வளர்ந்துடும், உள்ளே போயிடும்.
உள்ற பாடுகளை இவ்வளோ தூரம் வந்துடும் அதுக்குள்ள.
ஆ
அதனால தான் அதை மாதிரி ஒரு பிள்ளை பாரு எவ்வளோ நீளம் இருக்கு நெஞ்சேறேன். ஒரு இது பூரா வளர்ந்து அவ்வளோ தூரத்துக்கு போகுது இல்லை தம்பி.
ஆமாம்
இங்கே எது முளைச்சி போக போக அங்கே போக போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அங்கே கொஞ்சோண்டு கழிச்சு விட்டது.
பாருங்க, இந்த பங்கு வந்து களை எடுத்து முடிச்சுட்டு கலப்பிச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பயிரெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ அடுத்த பங்கு போய் கலப்பிக்க போகிறோம், களை எடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ தான் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்த பங்குக்கு போகிறோம்.
இன்னைக்கு தான் நாங்கள் முதல்ல வேலை ஸ்டார்ட் பண்ணோம். 16 பேர் நிற்கிது. 16 நடவாள் வந்திருக்கு. நடவாள் 16 பேரும் சேர்ந்து ஒரு குண்டு ரெண்டுமா கலப்பிச்சாச்சு. கலப்பிச்சு கலகலெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்த குண்டு ரெண்டாவது குண்டில் இப்போ தான் இறங்க போகுது.
பாருங்க, பயிரும் களையும் ஒன்றா இருக்கிறதுனால வேகமாக எடுக்க முடியலை.
சாப்பிட்டுச்சு.
இந்த மாதிரி தான் இருக்குது.
இது இதனால நெல் இது மாதிரியே தெரியுது தம்பி. இது பார்க்குறதுக்கு.
ஏன்னா இது வந்து கொஞ்சம் பச்சையாக தெரியுதுண்ணே ஒரு மாதிரியா.
ஆமாம், அதுதான் இப்போ மெனக்கட்டது நமக்கு எடுத்தது.
இதுதான் களை.
நெல்லும் புல்லும் ஒன்றா இருக்கு.
இது பாருங்க, ஒரு மாதிரி நொச நொசன்னு இருக்கும் பாருங்க, பயிர் மாதிரி அழுத்தமாக இருக்காது.
ம் சரி, இதில் களையில் சாகும்ல, களைக்கொல்லி சாகும்ல.
இந்த நண்டு இந்த இருக்க இந்த பில்லு தான் அது செத்துதை போக மிச்சம்தான் அது வந்தது.
ம்
களைக்கொல்லியில் செத்தது போக மீதி உள்ள புல்லு தான் இது.
ஆனந்தி வந்து பங்கு பங்குன்னு சொல்லுதே, ஒவ்வொரு நிலமும் ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டுமா ஒரு ஏக்கருக்கு 100 குழி கம்மி இது. அதனால ரெண்டுமா ரெண்டுமா இப்போ வேலை முடிச்சிட்டோம். அடுத்த கொண்டு வேலை தொடங்க போகிறோம் போய். இப்போ மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டோம், ஜனங்களும் சாப்பிட்டுச்சு, நடவாளும் சாப்பிட்டுச்சு. ரெண்டாவது வேலை இறங்க போகிறோம் இப்போ சாப்பிட்டுட்டு போய். இங்கே பாரு, இதை எடுக்க முடியுமா?
இந்த இருக்குது பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்குதுங்க.
இதாம்பி இதில் தண்டாத இடம்.
ஆ
இதில் சுத்தமாக இது தண்டல்.
என்ன கடைவில் எங்கே அடிச்சு விட்டோம்னா ஒரு லைனாக மட்டும் கொஞ்சோண்டு வேண்டாம்.
ஆ களைக்கொல்லியெல்லாம் இல்லைன்னா தம்பி, களைக்கொல்லின்னு ஒன்றும் கண்டுபிடிக்காமல் இருந்தாங்கன்னு வச்சுக்க, இது மாதிரி விதப்பெல்லாம் வரைக்க முடியாது தம்பி.
ம் ம் சரி, நம்ம ஊரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டி விட்டுக்கிற அண்ணன் தான்.
எடுத்து சும்மா கப்பையெல்லாம் களைக்கொல்லி கிடையாது, சும்மா விரைச்சி விட்டு தான் அந்த வருஷத்தோடு நான் வரைக்கிறதே நிறுத்தி போகிற நேரில்.
ஆ ம்
இப்போ களைக்கொல்லியெல்லாம் தயார் பண்ண பிறகு தான் என்ன இது பண்ணுறாங்க.
ஆ நாற்று வேணுமா இங்கே?
நாற்று வேணும். அந்த அங்கிட்டு இருந்துச்சுன்னா பிடுங்குங்க.
இதோ அங்கே இருக்க நெருக்கா இருக்குண்ணாங்க.
எங்கே நெருக்கா இருக்காங்கன்னு பிடுங்குங்க.
இந்த வர மூலையில் தானே
பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் பயிரே இல்லை பாருங்க, இழந்து போச்சு பாருங்க. இது வந்து மூளையில உள்ளது. இதுல உள்ள பில்லெல்லாம் செத்தி எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல தான் நாற்றை பிடுங்கி போட்டு நட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
எங்கனையாவது பழுதான்னா நடுறதுக்காக வேண்டி கொஞ்சம் நாற்று விட்டு வச்சுருந்தோம். அந்த நாற்றை பறித்து கொண்டு கொடுக்க போகிறோம் இப்போ நடுறதுக்குன்னு. இந்த பாருங்க, இந்த இடம் வந்து இதெல்லாம் எப்படி இருக்குங்க, நம்ம மட்டும் நாற்று விட்டு வச்சுருந்தோம் கொஞ்சம்.
அடர்த்தியாக இருக்கு.
அந்த வாமடையில் விட்டு வச்சுருந்தோம்ல, எப்படி இந்த அதில் சுட்டி சுட்டியாக பறித்து கொண்டு கொடுத்துருக்குறேன்.
ம் நீ தான் பறிச்சதா?
ஆ நான் தான் பறிச்சுட்டு போனேன்.
பறிச்சுட்டு அப்புறம் நடனாங்கண்ணா.
ஆமாம், அந்த இடத்த பறித்து போட்டு போனீங்க. நான் விட்டு விட்டு பறிக்க முடியாதுல்ல, கையால் மொத்தமாக பறிக்கிறதுல.
ஆமாம். இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? நெல்லையும் புள்ளையும் இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஆ
ஏமே இந்த இது பெரிய விஞ்ஞானம் தான் இது.
ம்
இதெல்லாம் கண்டுபிடிப்பெல்லாம் வந்து ஒன்றாவே முளைச்சி வருது. அதில் புல்லு மட்டும் சாகிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க பாரு.
இல்லை, களைக்கொல்லி கண்டுபிடிப்பு மக்களும் இதில் தெரியுது பாரு.
ம் ம்
பிடுங்கின இடத்துல மறுபடியும் நடணும்.
இந்த இதில் புடிங்கி போட்டு குடிக்கலாம்.
தண்ணி போதுமா? கொஞ்சம் குறைத்து விடுவோமா?
இது
தண்ணி போதுமில்ல? கொஞ்சம் குறைத்து விடுவா.
குழம்புதான்
தண்ணி போதுமா? திறந்து விடுவா கொஞ்சம் கீழே இறங்கி வடிகாட்டவா?
போடுங்க, பள்ளம் அது.
பள்ளமா?
ம் அங்கிட்டெல்லாம்.
இதில் 100 முடி கொண்டதான் ஒரு கட்டு. ஆ
ம் இது மாதிரி 100 முடி பறிச்சோம்னா ஒரு கட்டு தம்பி.
இப்போ ஒரு குப்பைங்கிறது
ஒரு குப்பைங்கிறது 10 முடி.
10 முடி, 10 குப்பை சேர்ந்ததான் ஒரு கட்டு.
அது மாதிரி 10 குப்பை சேர்ந்தா ஒரு கட்டு. அதில் ஒன்று, ஒரு கட்டை ஒரு சனம் நட முடியாது, கை முடியாக பறிச்சு விட்டோம்னா ஒரு சனம் 4 பூரா நட முடியாது.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், கை கொட்ட அளவுக்கு பறித்து முடிஞ்சு விட்டோம்னு வச்சுக்கோயேன், ஒரு சென்னம் நட முடியாது.
ம். ஆனால் எந்த பயிருமே பிடுங்கி நாற்று விட்டு பிடுங்கி வச்சா நல்லா பவராக இருக்கும்.
வயசு கம்மி.
வயசு கம்மியா?
இந்த இப்போ முளைக்கிறத விட அந்த நடுறதுல கொஞ்சம் லேட்டாக வருங்கிறது.
ஆ.
இது அப்படியே இருந்து வருது. இது இப்போ இது பறித்து நட்டோம்னா இது வயறு விட்டு வரதுக்கு 10 நாள் ஆகும்.
ம் ம்.
அதனால் கொஞ்சம் வயசு கம்மி பறிச்சு.
வயசு கூடுதலாயிரும்.
இது நாளில் இது கூட வரும். அது தெளிக்கிறது நேரடியில் கொஞ்சம் சீக்கிரம் வருங்கிறது.
ம் ம். கொடுத்துட்டு வரவா?
இந்த மூணையும் கொண்ட கொடுத்துட்டு வரியா?
ஆ.
நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் யார் யார் நாற்று பறித்து அனுபவம் இருக்கோ நீங்கள் எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள் அப்படின்னு. நானும் நாற்று பறிச்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்க, பறித்து பறித்து போகிறேன். தம்பி எடுத்துகிட்டு போய் இந்த ஜனங்க நடுறதுக்கு கொடுக்க போகிறாப்புல.
ஏன்னா நாற்று பறிக்க பிரச்சனை இல்லை, அந்த முடி சொருகிறப்ப கையெல்லாம் கொஞ்சம் புண்ணா போயிரும்ல, அந்த இடத்துல புண்ணா.
இந்த இது நகமே ஒரு பக்கமாக தேஞ்சு வந்துடும், கிராஸாக போயிடும்.
ம்.
இந்தா கொண்டாந்துட்டாங்க.
போதுமா?
என்ன எத்தனை முடி வேணும்?
ஆ போதும் போதும் போதும், இது 2 முடி போதும்.
என்ன போதுமாண்ணா?
இன்னும் 2 முடி கொண்டு வராங்களா?
ஆ, பறிக்கிறாங்களே.
சரி சரி, பறிச்சு வாங்கிட்டு வாங்க.
ஏன்னா அது ஃபஸ்ட்டு பச்சையாக இருந்துச்சு, பூஜை மருந்து உரம் அடித்து மறுபடியும் தெளிவாகிட்டு இப்போ சத்து இல்லையா? அதுக்கு
அவங்க உரம் வீசலாம்பி.
ஃபஸ்ட்டு உரமே கொடுக்கலாமா?
இப்போ தான் உரமே இன்னைக்கு தான் வீசுறாங்க.
அப்படியா? அந்த அதில் உள்ள சத்து தான் பச்சையாக இருந்திருக்கு.
இந்த மேலே வீசுறாங்கல்ல உரக்கால பங்கு கொண்டுக்கும். அதுதான்.
இவ்வளோ நெருக்கம் இருந்தாலும் ஒத்து வராதுல்ல.
இவ்வளோ நெருக்கம் இருந்துச்சுன்னா நாற்று இதில் வந்து கருது சின்ன சின்னதாக வரும்.
இப்போ நீ விட்டு வச்சிருந்தியா போன வருஷம் அங்கே பங்கு அப்படி தானே இருந்துச்சு, இதே மாதிரி தானே வாய்ப்புள்ள?
ஆமாம். அந்த இந்த நாத்தாங்காய் இது மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ, இதோ நெருக்காட்டமாக இருந்துச்சு.
ஆனால் இந்த வருஷத்துக்கு அது திருஷ்டி வந்துட்டு பார்த்தியா இல்லையா?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்குது. இந்த வருஷம் வீசலை அதிகம், இந்த வருஷம் விதை கொடுக்கல அதிகம்.
ஓ, 2.5 முழக்காலம் 3 முழம் வீசணும், அது சரியாக முளைக்கல. குளத்தடியில் விட்டு வச்சிருக்கோம்ல, அதில் 4 கோடி ரொம்ப குளத்தடி.
ம்.
குளத்தடிக்கும் கொஞ்சம் நடுற மாதிரி இருக்குல்ல. இந்த வருஷம் ஒன்றும் அதிக சேதம் இல்லை குளத்தடியில்.
ஆமாம் ஆமாம்.
நிறையா திங்கல் அதிகம்.
இல்லை இல்லை.
நம்ம நாற்று விட்டு பறிக்கிற மாதிரி பறிக்க முடியாது தம்பி இதை.
ஆ சேறு நிறையா வரும்.
ஏன்னா இது புழுதியில் முழுந்து போயிட்டுல
ஆ அழுத்தமாக இருக்கும். வேர் விழுந்து பாருங்க கீழே.
புழுதி நாத்தமாக இருக்கும். சரி, இப்போ இவ்வளவுக்கு இந்த மண் மூடி இருக்கு.
இப்பொழுது கீழே இருக்கானே
நம்ம இவ்வளவு கீழே இருந்து பிடுங்கணும். அது அந்த நம்ம நாத்தாங்களை பரம்பு வச்சு மேலே போடுறோமே அது மாதிரி பறிக்க முடியாது.
அண்ணா. தாங்கும் வெயிட்டு கொஞ்சம் மழை காற்று மழையில் தாங்கும்ல, கொஞ்சம் சாயாது.
தாங்க தாங்க ஒன்றும். இதுவே இப்போ உரம் வீசி இன்னும் ஒரு வாரம் சென்று பறிக்கணும் தம்பி.
ஆ ஆ
பறிச்சா தான் இது. இப்போ அதெல்லாம் சமமாக தானே இருக்குது.
ஆமாம்
அதில் எடுத்துருக்கு. இப்படியா கணிக்காங்கன்னா விட்டு வச்சிருக்கிறதுனால இப்போ நமக்கு ஈஸியாக இருக்குது தம்பி.
ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி இந்த ஒரு நிறையில நெல்லை உழுவலை பாரு. அது
ஆமாம் ஆமாம். இதுக்கு வேணும் ஒரு 4 முடி போதுமா?
இது முடிஞ்சு போடணும். வரும். இந்த ஆட்டு புழுக்கையில் தெரியுதா குத்து குத்தாக வளர்ந்துருக்கிறது? அந்த உரம் ஆட்டு புழுக்க உரம் கூட்டுரும்.
அதெல்லாம் ஆட்டு புழுக்கானே.
அந்த தெரியுது பாரு, குத்து குத்தாக வளர்ந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போங்க போங்க, பெரும்பிடிச்சா துவச்சிக்கிட்டு போங்கம்மா. போகிறோம். இப்போ அங்கே இங்கே இல்லாத இடத்த மட்டும் எடுங்க. நெடியாக நட்டுக்கிட்டு கிடக்காதியா. நாற்று வேணுமாக்கா?
இதுவா அந்த அங்கே பொட்டல் அங்கே இருக்கு பாரு. ஆ ஆ நாற்று இருக்குது இருக்குது இருக்குது. என்ன அந்த மூளை கொத்திட்டியானா இல்லையா? அந்த மூளை
கொத்தியே போடல, அதுக்குள்ள நான் கழிச்சு.
சாயந்தரம் டீ டைம், டீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வயலில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கிடக்கு, ஒரு நேரம் கிடக்கு. ஒரு நிறைய எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதுதான் வீட்டுக்கு.
என்ன டீ டைம் முடிஞ்சிட்டா?
இப்போ சாயங்காலம் டீ டைம் முடிஞ்சு இப்போ எதாவது இறங்க போகிறோம்.
ஆ.
டீ குடித்தோம்னா அப்போக்கப்போ கப்பெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த கலர் குடித்த பாட்டில் இதெல்லாமே அப்போ அங்கனைக்கு எங்கே அசிங்கமாக போடாமல் எனக்கு அப்போ எப்போ குப்பையை பொறுக்கி பண்ணணும்.
பாருங்க, இப்போ கலரு டீ பிஸ்கட் எல்லாம் வாங்கிட்டு வந்து பாருங்க, சாப்பிட்டுட்டு நல்லா இப்போ பயிர் எடுக்க களை எடுக்க கிளம்பிட்டாங்க.
ஆனந்தி எல்லாத்தையும் ஒரு இடத்துல வை ஆனந்தி.
ஆ
அவனுக்கு எங்கே போட முடியாது, போடக்கூடாது.
ஆமாம் ஆமாம். இந்த பள்ளமெல்லாம் கலச்சி எல்லாம் நாற்று பிடுங்கி போட்டு கலப்பிச்சாச்சு.
ம்.
பொறுப்பு எடுத்துகிட்டு போயிடுவோமா கொஞ்சம். பாருங்க, டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் களை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நான் அதில் மிதிக்க முடியாதுன்னா சேத்துக்கு போனாங்கிறேன்.
நடவு நடுற பங்கு
நம்ம பொங்கல் வச்சு மிதிச்சு விடு.
இது தரிசு உள்ள பங்கு இது. மாக்காக்குள்ளே வச்சு மிதிங்க.
இந்த வாளி நம்மளுக்கு தானே?
களை எது?
இந்த வாளி சின்ன வாளி.
ம்.
இதா இருக்கு பாருங்க வேலை.
ஏன்னா இதில் களை அதிகமாக இருக்கா? அப்படி இருக்குது ஆனந்தி?
இதில் களை கம்மியாக தான் இருக்கு.
இதில் களை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கு?
இதுல களை அதிகமா இல்லைங்க, இதுல கம்மியா தான் இருக்கு.
ஆ.
அந்த ரெண்டு குண்டுல தான் களை அதிகமா இருக்கு.
ம். இந்த இருக்கு தோப்புல் ஒன்று இருக்குண்ணா, கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஜோண்ணா, இது தோப்புல் தான். இதானே இந்த புல்? இந்த பூத்து அப்படி தானே வரும் செடி இந்த களை?
கொல்லைக்கு போனோன்னு அது கிடக்கு கொல்லை உள்ள.
ஆ, அதான் மூங்கி புல்லு.
ஆ,
மூங்கி புல்லு இல்லை, அது கண்டுக்கா புல்லு.
இதா?
இதுதான் அந்த மயில் தொகை மாதிரி போய் அங்கே மாடி விட்டு பங்குல எல்லாம் அங்கே இருக்குல்ல, இதுதான் இந்த பூக்கிறது.
ஆமாம். ம்.
சீப்பமட்டி அங்கே பூத்து இருக்குல்ல, அந்த கை நேரங்கள் அதுதான்.
ஓ, அதுதான் இப்போ கிளம்புதா?
அந்த இந்த வர்றதெல்லாம் அதுதான். அந்த இருக்கு பாரு, இதுதான் அங்கே குத்து குத்தாக பூத்துருக்கிற புல்லு பூரா அந்த சீப்பமட்டி தான். அங்கே பூத்து போயிட்டு இங்கே பூக்காமல் இருக்குது.
இதுதான் செடி. என்ன களைக்கொல்லிக்கு பின்னாடி களைக்கொல்லி அடிச்சது பிறகு முளைச்சிருக்காமா இருக்குமா?
அதுக்கு பிறகு இது முளைச்சிருக்கு.
ஆ,
இது வந்து களைக்கொல்லியில் அழியாது இந்த புல்லு.
அழியாது.
இது இந்த இருக்கு ஒரு மூங்கி புல்லு, இதையும் அழிக்க முடியாது.
ம். இந்த தெரியுது பாருங்கள் மஞ்சளாக. இதெல்லாம் என்ன நெல்லா புல்லான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இன்றைக்கி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜனங்க கரையேற போகுது நடவெல்லாம். இப்போ வந்து வேலை முடிச்சுட்டு லாஸ்ட்டு வந்து இப்போ முட்டு எங்கே கொஞ்சோண்டு பாக்கி கிடந்துச்சு, நாற்று பறிச்சோம். அந்த கொஞ்சம் அதிகமாக விட்டு வச்சிருந்ததுனால அதை மட்டும் நடுறாங்க. நட்டுட்டு இன்றைக்கி பொழுதுக்கு போயிடுவாங்க. இப்போ நாளை காலையில் தான்.
பாருங்க, இன்னைக்கு இப்போ வந்து
ஒரு 5 வேலை முடிச்சாச்சா நம்பி?
ஒரு 5 களை எடுத்து முடிச்சிட்டோம், களை பிச்சிட்டோம். இப்போ நாளைக்கு வந்து அடுத்த பங்குல களை எடுக்க போகிறோம். அதை எடுக்கிறத காமிக்கிறோம்.
நீங்கள் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நாளைக்கு என்னென்ன வேலை பார்க்குறங்கிறத.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாற்று வந்து
இன்றைக்கி வரைக்கும் என்னென்ன வேலை பார்த்துருக்கோங்கிறது பார்த்துக்கோங்க. நாளைக்கு என்னென்ன வேலை பார்க்குறது நாளை வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்று கொஞ்சம் அதிகமாக விட்டு வச்சுருந்தோம். ஏன்னா இழந்து போச்சுன்னா இங்கேருந்து பிடுங்கி போட்டு நடலாம் அப்படின்னு. இங்கே உள்ள நாற்று அதிகமாக இருக்குது, அதை பிடுங்கிட்டு இருக்கிறோம். எங்கே வந்து நாற்று இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல நடுறதுக்கு. இந்த வாரத்தில்.
நாளைக்கு எல்லோரும் வந்துருங்க.
முதல்ல எனக்கு எங்கோ அங்கிட்டலாம் பில்லு இருக்காது.
நாளைக்கு.
பாத்துமா, ஏமா அங்கிட்டு வந்து இறங்குமா.